Savukku Shankar மீது இத்தனை வழக்குகளை போடுறாங்க, சிறைப்படுத்துறாங்க. உங்களுடைய பாணியிலே சவுக்கு சங்கருடைய கை உடைக்கப்பட்டிருந்தால் அவரை பார்த்து பயந்து அப்படி பண்ண முடியுமா? இப்ப அண்ணன் seeman இருக்காரு, அப்படி இத்தனை வழக்குகள் அவர் மேல போட முடியும்னு நினைக்கிறீங்க?
எது எங்க அண்ணன் சிங்கத்து மேல கை வைப்பாப்பா. எது சிங்கமா? நாயப்படம் உண்ட சிங்கம்னு
இல்ல அவரை சிறையில வச்சு கையில கட்டு போற அளவுக்கு வைக்க முடியும்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது.
அண்ணன் என்ன பெரிய வெண்ண.
ஒரு ரெண்டு மூணு ஐடி கூட வெளிநாட்டை சார்ந்த ஐடின்னு சொன்னாங்க. அவங்க வரும்போது ஏர்போர்ட்ல வச்சு அவங்களை கைது பண்ணணும். சவுக்கு சங்கருக்கு ஆதரவு என்ற பெயர்ல திமுக அரசாங்கம் குறித்து அதிகாரிகள் குறித்து மிக ஆபாசமான கருத்துக்களை இந்த ஐடிகள் பரப்புது அப்படின்னு ஒரு இருபது ட்விட்டர் ஐடிகளை எக்ஸ் ஐடிகளை வந்து நோட் பண்ணி வைப்பதாக சொன்ன தகவல். அதனால எழுதும்போது கொஞ்சம் கவனமா எழுதுங்க, சூதானமா இருக்கேன்.
இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. புதிய சந்திப்புகள், பயணங்கள் கூடவே கூடாது.
சவுக்கு சங்கரை ஆதரிக்கிறேன் என்ற பெயர்ல தவறான கருத்துக்களை யாரு பரப்பினாலும் கைது பண்ணுவாங்க. முழிச்சுக்கோ, பொழைச்சுக்கோ.
மீது என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
எங்களை வந்து ஒருத்தர் கொலை மிரட்டல் விட்டாருங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு தம்பி ஒரு ஒரு வீடியோ போடுறாரு.
பகிரங்க கொலை கொலை மிரட்டல் அது.
அவன் பேரு கூட தெரிஞ்சுக்க அளவுக்கு அந்த ஆளு பெரிய ஆள் கிடையாது. இப்போ dmk பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குது, அவங்களுக்கு மட்டும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குது. அதுதான் வித்தியாசம். வேற அந்த ரெண்டு பேர் இருக்கானுங்க பாருங்க, சத்தியமா சொல்றேன், அவனை நேர்ல வேசார்படி சைடு வந்தா கண்டிப்பா வெட்டுவேன், கண்டிப்பா வெட்டுவேன். இதை கண்டிப்பா போடுங்க. இல்ல நான் போகலண்ணா, ஒரு ஆளு மேல நீ இப்படிதான் பண்ணி நீ அவங்கள தாழ்த்தணும்னா அது எப்படி? முதல்ல dmk ஒழுங்கா நான் கேட்கறேன், dmk ஒழுங்கா, ஏடிஎம்கே ஒழுங்கா, காங்கிரஸ் ஒழுங்கா, பிஜேபி ஒழுங்கா? எவனோ யோகியம் கிடையாது. சத்தியமா அவன் மேல செம்ம டென்ஷன்ல இருக்கிற, கோபத்துல இருக்கிறேன். நீ எங்கன்னா ஆட்டோ ஓட்டும் போது பார்த்துன்னு தான் இருக்கிறேன், எங்கன்னா மாட்டுவானான்ட்டு. மாட்டினானா பொழந்துருவேன், ரெண்டு பேரையும் பொழந்துருவேன். இதை ஓப்பனா போடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஸோ நாங்கள் சட்டப்படி என்ன பண்ணணுமோ கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவரை தூக்கிட்டு வந்தாங்க. சரி, அங்கே சில இதெல்லாம் நடந்துச்சு, அதை நான் சொல்ல விரும்பல. அவர் அப்புறமா சாரி கேட்டார்.
ரோஸ்ட் பிரதர், ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு இருபது நாள் முன்னாடி இந்த மீடியாக்காரங்க வந்து நீங்கள் யார் ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டாங்க. நான் seeman னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, ரோஸ்ட் பிரதரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி அவங்களே கேட்டாங்க. நான் உணர்ச்சி வசப்பட்டு அவங்கள வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பகிரங்கமாக பேசிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த வார்த்தை பெரிய தவறான வார்த்தை. பப்ளிக் யாரும் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. அரசுக்கு ரொம்ப இதுவான வார்த்தை அது, இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி roast brothers கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன்.
தோல்ல துண்டு திரும்பி பார்க்க ஓடு.
வந்து என்ன சொன்னோம்னா, யாருமே இப்படி பண்ணாதீங்க, மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ட்டு அந்த நாம் தமிழர் தம்பியை யாரு எங்களை வெட்டுறோம் குத்துறோம்னு சொன்ன தம்பியை மன்னிச்சு தான் விட்டோம். அந்த தம்பியை நாங்க தப்பு சொல்ல, சரி அது அவரு தெரியாம பேசிட்டாரு, முடிஞ்சு போச்சு. ஆனா ஒரு யூடியூபர்னு இருக்கிறாரு தென்னகம் விஷ்ணு, உங்க கட்சியை சார்ந்தவர் தான்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அது எப்படி வீடியோல வந்து வெட்டிடுவோம் குத்திடுவோம்னு சொன்னா உண்மையாலே வெட்டிடுவாங்களா?
இது என்ன இது?
seeman தம்பி எங்களை வந்து கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னு ஒரு நபர் பேசுற பேச்சை அப்படியே எடுத்துட்டு போய் காவல்துறையில கொடுத்து, ஐயா சாமி இவரை கைது பண்ணுங்க, இல்லைன்னா seeman தம்பிகளை எங்களுக்கு கொலை கொலை மிரட்டல் விடுறாங்க. இது வீரநாச்சப்பா சூரநாச்சப்பா, நான் எதை பார்ப்பா, ஏ seeman இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு தைரியம் பேசக்கூடிய ஆளாச்சப்பா. ஒருத்தர் வந்து உன்னை பேச வராருன்னா நீ எதிர்கொள்ளத, தைரியம் எதிர்கொள்ளு, உன்னை அடிச்சா நீ சொல்லு.
அதை விட்டுவிட்டு ஐம்பது பேர் சேர்ந்த ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவன வந்து துவைச்சிருக்கீங்க நீங்க.
தம்பி, நீயும் மெச்சூரிட்டி இல்லாம தான் பேசுறீங்க.
அவங்க அண்ணன் மாதிரி.
அவங்க அண்ணன் மாதிரி உன்கிட்ட எல்லாம் எப்படி யூடியூப் சப்ஸ்கிரைபரை வச்சு ஓட்டுறேன்னு எனக்கு தெரியல. ஏப்பா, கருத்து பரிமாற்றம்ன்றது வேற, கொலை மிரட்டல்ன்றது வேற. அதை வந்து ஒருத்தன் வெட்டிடுவேன்னு சொன்னா அவன் போய் வெட்டிடுவானான்றது கதை கிடையாது.
பேசவே கூடாது,
பேசக்கூடாது.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அண்ணன் seeman அவர்கள் வந்து வரலாற்றில் உள்ள ஒரு செய்தியை சொன்னதுக்கு அதுக்கு அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யணும்.
என்ன
ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கணும், இந்த திராவிட அல்பத்தனமானவங்களா நினைச்சுக்கணும், சிந்திச்சு பார்க்கணும்.
சிந்திச்சு
நினைச்சா ஸ்டாலினே எரிப்போம்.
என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட நீ? ஸ்டாலினே எரிப்போம்.
அவன் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டான்.
ஐயோ, நான் ஏதோ ஒரு நாய் கோஷம் போட்டானுங்கண்ணா, விளையாட்டுங்கண்ணா. அது எந்த பிளாட்ஃபார்ம்லயாவது படுத்திருந்தா புடிச்சிட்டு வந்து பின்ன பின்னு பின்னிடுங்கண்ணா.
எப்படி இருக்கு உன் வேலை? என்ன உன்னை பேச சொன்னமா?
ஹலோ ஹலோ ஹலோ, நான் வண்டுமுறி தாங்க. உங்ககிட்ட பேசுறது ஏன் அசந்து தெரியாம பேசுறாங்க. இருங்க, ஹலோ ஹலோ ஹலோ.
ஸ்டாலினை எரிப்போம், அருந்ததிய மக்களை வந்து நாயின்னு சொல்லி இழிவா பேசுறது, திராவிடியா பசங்க, இப்படியெல்லாம் பேசுறதுக்கு காரணம் என்னன்னாக்கா அண்ணனுடைய ட்ரைனிங் எப்படி.
ஓ, எல்லாமே இவர் தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நீ இருறா, எங்க போற?
ஒரு சில்லற வேலை இருக்குங்கய்யா.
என்ன வேலை?
டிஸ்பிஸ்ங்க.
அத நாங்க வர வைக்கிறோம்.
தலைமை அந்த மாதிரி பேசாது, யாரோ பேசுவாங்க, தலைமை வந்து நடவடிக்கை எடுக்கும். ஆனா இந்த கட்சியில மட்டும்தான் தலைமையே அப்படித்தான் வந்து பேசும்.
நான் இந்த மண்ணை வெல்வதையும் ஆள்வதையும் எந்த மயிலாலையும் தடுக்க முடியாது. வாசனை அள்ளி, வாசனை அள்ளி, வாசனை அள்ளி.
எப்படி
ரெண்டு கருத்துக்களை அப்படியே போற போகல சொருகி விட்டு போவோம்.
முடிவெழுங்க. என்ன விளையாட்டு கழுவ வந்த
என்ன பப்ளிக்ல என்ன மரியாதையோட பேசினாரு அந்த நாகரிக அரசியலோட மயிராண்டி, அப்புறம் இதெல்லாம் அண்ணன் பொது வழியில பேசக்கூடிய நாகரிக அரசியல்ல கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருக்கு.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
ஒரு தலைவர் பொது வழியில பேசும் பொழுது என்ன நாகரிகத்தோட பேசணும்?
மிஸ்டர் வண்டு, கோர்ட்ல இப்படி எல்லாம் அடிக்கடி கத்தப்படாது. கடுப்பேத்துறார் மயிலா.
saattai duraimurugan ஒரு மாமா பையன் இருக்கான். அவன் சேனலை பாத்தீங்கன்னாக்கா முழுக்க அந்த மாதிரி தான் பேசுவான். ஆம்பளையா இருந்தா வான்னு சொல்லி கேட்பாப்ல.
ஏண்டா நீங்க மாமா வேலை சீமானுக்கு மாமாவில பாக்குற லைட் பிடிக்கிற நாய்.
நீங்களா லைட்டு பிடிக்கிறீங்களா இல்லடா? பல குடும்பத்தை கெடுத்துவீங்க, வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏற்றுவேன். பிறகு வீர மாதிரி பேசுறீங்களே, என்ன வெண்ணைய சாக்கடை நாய்களா நீங்களா? ஆம்பளைல பேடி நாய்களா?
அவங்க இப்படிதான், வேற வழி இல்லை. நாம ஏப்பா இந்த வீடியோ போட்டு தொலைப்பா, ஏன்பா நீ வேற.
ஒரே நிமிஷம் நான் பேசுறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இளைய மலர்ந்தா ஈழம் மலர்னு எங்க அண்ணன் பேச நிரூபிங்க. நாளை காலையில வந்து அண்ணா வளத்துல திமுக சேர்றேன்.
கருப்பே குசும்புக்காரன்
திமுக நேரத்துக்கு அடி போடுறாப்ல. ம் அறிவாலயத்துல வந்து இணைஞ்சிருவாப்லையாமா.
சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க idumbavanam Karthik எப்படி பாருங்க, சூடத்துல அணைச்சி சத்தியம்னு சொல்றாப்புல பாருங்க. அப்படின்னாக்கா அப்படி எங்க அண்ணன் பேசுறதுனால அர்த்தம் அப்படின்னு தம்பிகள்லாம் கொஞ்சம் ஆவேசமா கமெண்ட் நேரம் போட ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த கமெண்ட் போட ஆரம்பிச்சா அப்படியே நிப்பாட்டுங்க. உங்களுக்காக தான் அடுத்த வீடியோ இருக்கு. ஏப்பா அந்த வீடியோவை தட்டி விடு.
இங்கே இலை மலர்ந்தால் அங்கே
ஏப்பா இப்ப தம்பிகள்லாம் என்னப்பா பண்ண போறீங்க?
ஏன்டா டேய், இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருமா?
குறிப்பா நம்ம இடும்பா என்ன விடிய காலில் போய் அறிவாலயத்துல போய் திமுக சேர்ந்துருவாப்லையா? இல்ல வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாப்லையா, அதனால கேட்கிறேன்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
பிரைம் மினிஸ்டராக ஜெயலலிதாவில் உட்கார வச்சா வாங்கி கொடுப்பாங்கனாக்கா முதல்ல ஈழம் சம்பந்தப்பட்ட உணர்வு இருக்கணும் அவர்களுக்கு. ஈழம் சம்பந்தமான ஆதரவு மனநிலை அவர்களுக்கு இருக்க வேண்டும். அது இருந்தாதான் அதற்கான நடவடிக்கைகள் இறங்க முடியும்.
கொண்டிருக்கிறது என்றால் இலங்கை தமிழர்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல விடாமல் விடுதலை புலிகள் அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு வலுக்கட்டாயமாக ராணுவத்திற்கு முன்னால் அவர்களை ஒரு கேடயமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
இங்கே இலை மலர்ந்தால் அங்கே
அந்த செயற்படுங்க. டேய் நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
இது மட்டும் இல்ல, மேயர் ஜெயலலிதா அவர்கள் பிரபாகரன் அவர்களை பிடிச்சு கொண்டாந்து தூக்கில் போட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய அம்மா ஜெயலலிதா அவர்கள்.
இங்கே இலை மலர்ந்தால் அங்கே
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
இந்த நாம் தமிழர் மேடைக்கு கீழே உட்காந்துட்டு இந்த அம்மாலாம் மயிராண்டின்னு பேசும்பொழுது கைத்தட்டி விசிலடிச்சு ஆரவாரமாகி அங்கேயே இன்காக்னோட்ட டேப்பை திறந்து அண்ணனுடைய ஸ்பீச்சை கேட்டு ஆர்கசமாகிற தம்பிகளே, உங்ககிட்ட இந்த ஸ்பீச்சை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, புலிகளுக்கு எதிராக பேசியிருக்காங்க பண்ணியிருக்காங்கன்ட்டு உங்கள்ட்ட கொண்டாந்து சேர்த்திருப்பாரா? ஏன் சேர்க்கல?
இருபது வருஷமா எவனுமே கேட்காத கேள்வி ஏன் கேட்டு கன்ஃபியூஸ் பண்ற? ரெண்டுக்காக ஃபாலோ பண்ணு.
இப்ப இவ்வளவு எதிர்ப்பு மனநிலை உள்ளவங்க எப்படி ஈழத்தை பெற்றுத் தருவார்கள் என்று அண்ணன் seeman அவர்கள் போய் இலை மலர்ந்தால் அங்கு ஈழம் மலர்னு எப்படி ஓட்டு கேட்டாரு? ஏன் ஓட்டு கேட்டாரு தெரியுமா? ரொம்பலாம் யோசிக்காதீங்க, இங்க வருங்க, அவ்வளவுதான்.
ஓ ஒன் டூ த்ரீ சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ த்ரீ.
அண்ணன் கல்யாணம் பண்ணிருக்காப்புல இல்ல இணையர் கயல்விழி, அவங்களுடைய அப்பா யார் தெரியுங்களா? அப்பா யாரு? பிரபாகரன் அவர்களை பிடிச்சி தூக்கில போடணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவங்க சிஎம் இருக்கும்போது தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க சட்டமன்றத்தில். அப்ப சட்டமன்றத்தில் சட்டப்பேரவை தலைவராக இருந்தவர் யார் தெரியுமா? ஐயா காளிமுத்து அவர்கள். அவர் தான் அண்ணன் சீமானுடைய மாமனார்.
பிரபாகரா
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 பிரபாகரா எங்கள் பிரபாகரா நெஞ்சில் பிறந்தீரையா, எங்கள் பிரபாகரா நெஞ்சில் பிறந்தீரையா, எங்கள் பிரபாகரா நெஞ்சில் பிறந்தீரையா.
வீரத்தமிழா வெற்றி தலைவா பிரபாகரா, உன் பேரை சொன்னால் நெஞ்சில் பொங்குது நயகரா.
நான் என்ன சொல்ல வரேன்னா.